ட்ரெயினரு, டீச்சரு, கல்வித்துறை, இதுக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிள் குரு கர்மாவும் புதன் கர்மாவும். குழந்தை லேட்டாக பிறந்தவங்க, 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தவங்க, இன்னைக்கு 15 வருஷம் கழிச்சு கன்சீவ் ஆகுறவங்க, 20 வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
ஆமா. இருக்காங்க. ம்.
அந்த குடும்பத்தெல்லாம் பாருங்க, கட்டாயம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒருவருடைய ஜாதகத்துல குரு கர்மா இருக்கு அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்களுக்கு இந்த தொழில்கள்லாம் அமையும் அப்படின்னா எதை சார் சொல்லலாம்?
சம்மந்தப்பட்ட நபர் இல்லை, அந்த வம்சம், அந்த பரம்பரை இருக்கு இல்லைங்களா, டீச்சர் குடும்பம், வாத்தியார்னு சொல்றாங்களே, ஓகேங்களா, ட்ரெயினரு, டீச்சரு, கல்வித்துறை, இதுக்கெல்லாம் ரெஸ்பான்சிபிள் குரு கர்மாவும் புதன் கர்மாவும்.
ம். ஆமா. ம்.
குருக்கு புதனுக்கும் காமன் இது, ஓகேங்களா. குரு கர்மா கொண்ட நட்சத்திரம் மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம், 3 நட்சத்திரங்கள்மா. இந்த 3 நட்சத்திரங்கள் சுற்றி சுற்றி ஒரு குடும்பத்தில் இருக்குதுன்னா finance department, education department, law சட்டம் இருக்கு இல்லைங்களா, ஜுடிஷியரி, அந்த டிபார்ட்மெண்ட்டு இது வந்து சம்மந்தப்பட்டிருக்குன்னு அர்த்தம்.
ம்.
இந்த 3ல் குறைஞ்சது ரெண்டாவது இருக்கும்.
ம். ம்.
பேங்கிங்கு, ஆடிட்டிங்கு, ஃபினான்ஸு அந்த துறை இருக்கு இல்லைங்களா, அது இல்லாமல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு, ஓகேங்களா.
ஆமா.
குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டாக பிறந்தவங்க, குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டாக பிறந்தவங்க, 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தவங்க, இன்னைக்கு 15 வருஷம் கழிச்சு கன்சீவ் ஆகுறவங்க, 20 வருஷம் கழிச்சு குழந்தை பெற்றுக்கிறவங்களாம் இருக்கிறாங்க.
ஆமா. இருக்காங்க. ம்.
அந்த குடும்பத்தெல்லாம் பாருங்க, கட்டாயம் மிருகசீரிஷம், அஸ்தம், உத்திராடம், இந்த 3 நட்சத்திரங்க இருக்கும், ஓகேங்களா. அதே மாதிரி உங்களுக்கு அந்த அந்த கல்வி சம்பந்தப்பட்ட பேர் இருக்குல்ல, என்ன மாதிரினா கலைவாணி, ஓகேங்களா, அப்புறம் வந்து சுபாஷினி, அப்புறம் ஜெயான்ற பேர், அப்புறம் ஜெயலக்ஷ்மின்ற பேர், ஓகேங்களா.
ம்.
பணத்தை குறிக்கக்கூடிய பேர், செல்வத்தை குறிக்கக்கூடிய பேர், லக்ஷ்மின்னு பேர் வைக்கிறாங்களே, ஐஸ்வர்யா லக்ஷ்மின்றெல்லாம் பேர் வைக்கிறாங்க இல்லைங்களா, அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக உங்களுக்கு குரு கர்மா இருக்கும், சுக்கிரன் கர்மா இருக்கும், ஓகேங்களா.
ஆமா. ம்.
ஸோ அந்த அந்த கல்வி அப்படின்ற அந்த பேரை குறிக்கக்கூடிய சொல் எல்லாமே, ஓகேங்களா, அதெல்லாம் உங்களுக்கு குரு புதன் கர்மாக்குள்ளே வரும். மெயினாக குரு கர்மானா உங்களுக்கு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் வந்துடும், ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்துடும், குழந்தை இல்லாதவங்க, குழந்தை லேட்டாக பிறந்தவங்க, இதெல்லாம் ஐகானிக். அந்த குடும்பத்தில் வந்து மரபு ஜெனட்டிக்லேயே அதெல்லாம் பதியப்பட்ட விஷயங்கள்.
ம். ம். இப்போ குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
இப்போ குரு கர்மா அப்படின்னா எனக்கு அந்த பண விஷயத்துல நான் ரொம்ப வீக்காவே அர்த்தமா?
இல்லை அப்படி இல்லை, குரு கர்மாவுக்கும் குரு கிரகத்துக்கும் முதல்ல சம்மந்தம் கிடையாதுமா.
சம்மந்தம் இல்லை.
ஆமாம், இவங்க குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு சொல்றாங்க இல்லையா, அது வந்து 9 கிரகத்தில் இருக்கிற குரு சொல்றாங்க, ஓகேங்களா.
ம். ம்.
ஆனா குரு மூலியமா, அதாவது குரு கிரகத்தின் மூலியமா நமக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுறது ராகு கர்மா தான்.
ம்.
முன்னாடி நீங்க ராகு பத்தி சொன்னீங்க பாருங்க, இப்போ டிரைவிங் ஃபீல்டில் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் 6, 10 கூட குரு இருக்கும்.
ஆமா. ம்.
ராகு தானே இருக்கணும்.
ஆமா.
ஆனால் அவங்களுக்கெல்லாம் பாருங்க, 6ஆம் பாவம் 10ஆம் பாவத்து கூட நிறைய பேருக்கு குரு இருக்கும், இல்லை 9ஆம் அதிபதி இருக்கும், பாக்கிய அதிபதி இருப்பாங்க.
ம்.
இப்போ இந்த குரு கர்மாவை சுட்டி காட்டக்கூடிய பிளானட்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து 3 பிளானட்: சூரியன், சந்திரன், செவ்வாய்.
ம்.
சூரியனும் சந்திரனும் செவ்வாயும்.
சந்திரன், செவ்வாய்
இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க அதுல பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேருக்கு சர்வசாதாரணமாக சூரியன், சந்திரன், செவ்வாய் 6ஆம் பாவத்தோட 10ஆம் பாவத்தோட சம்பந்தப்படும்
இருக்கும். ம்.
நம்மளோட லக்னத்துல இருந்து 12 வீடுகள் இருக்குல்ல, 12 பாவம் இருக்குல்ல, அதுல 1, 2, 5 குருனுடைய கர்மாவை சொல்லக்கூடிய பாவம்.
ஆமா. ம்.
ஸோ அந்த 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 5ஆம் பாவம், இந்த 3 பாவம் அல்லது இந்த 3 பாவ அதிபதிகள், அதுல யாராச்சும் ஒருத்தராவது 2 பேராவது 6, 10 இருந்தாங்கன்னா எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு தாராளமாக அவங்க போக முடியும்.
ம்.
ஓகேங்களா? பேங்கிங், ஆடிட்டிங் சம்மந்தப்பட்ட, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்ட ஃபீல்டுக்குள்ள தாராளமாக அவங்களால நுழைய முடியும்.
ம்.
இந்த எஜுகேஷன் ஃபினான்ஸ் இல்லாமல் குருவுக்குன்னு இன்னொரு ஃபீல்டு இருக்குது. அந்த ஃபீல்டு ஆன்மீகம். கோவில் அர்ச்சகரெல்லாம் இருக்கிறாங்கல்ல, யாகம் பண்றாங்கல்ல, வேள்வி பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் ஆன்மீகம் சார்ந்த துறைங்களா?
ஆமா.
ஓகேங்களா? இப்போ ஒரு சர்ச்சில் ஃபாதராக இருக்காங்கல்ல, ஓகேங்களா?
ம்.
சர்ச்சில் வந்து ஃபாதராக இருக்கிறது வேற, அந்த சில பேர் வந்து அந்த நெகட்டிவ்லாம் கிளென்ஸ்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த வேலைங்கள்லாம் பண்ணுவாங்க.
ஆமா.
ஸோ இப்போ அந்த ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதுக்கெல்லாம் உங்களுக்கு குரு கர்மா இருக்கும்.
குரு கர்மா இருக்கும்.
பூஜை செய்கிறவங்க, கோவிலில் அர்ச்சனை பண்ணுறவங்க, யாகம் வேள்வி நடத்துகிறவங்க, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு கர்மா அசால்ட்டாக இருக்கும்.
குரு கர்மா இப்போ ஒரு ஜாதகத்துல இருக்கு, அவங்களுடைய குணாதிசயம் இப்படிதான் இருக்கும் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
குணாதிசயம் கிடையாதுங்க. அதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டிப்ஸ் வேணால் நம்ம சொல்லலாம். சாதக பாதகம் என்னன்னா, பணம் வந்து சாதகம், பணத்தாலேயே பிரச்சனை. பணம் வந்து சாதகம், பணத்தாலேயே பிரச்சனை. எப்படி பணம் வந்து சாதகம் பாதகம்னு நான் சொல்கிறேன். கடன் கொடுக்கறதுன்னு ஒன்று இருக்குல்ல, குடுக்கல் வாங்கல்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? குடுக்கல் வாங்குறதுல ஒரு லிமிட்டுன்னு ஒன்று இருக்கணும்ல.
ம்.
தன்னுடைய சத்துக்கு மீறி அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுறது, ஹெல்ப் பண்ணிட்டு தனக்கு தேவைன்னு வரும்போது மற்றவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ணாமல் இருக்கிறாங்க இல்லையா? அப்போ நமக்கு தேவைன்னு வரும்போது மற்றவங்க உதவி செய்யணும்னு நம்ம எதிர்பார்க்கவும் முடியாது. அப்போ நமக்கு தேவைன்னு வரும்போது கொஞ்சம் சேவிங்ஸ் நம்ம கையில் வச்சிருக்கணும்ல.
ஆமா.
இதெல்லாம் குருக்கரமா இருக்கிறவங்க ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயங்கள்.
ம்.
மிருகசிரிஷ அஸ்த உத்தராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க, ஓகேங்களா? மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிடுறீங்க, அதாவது காசு விஷயத்துல கேட்கறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க ஹெல்ப் பண்ணிடுறீங்க. ஆனா உங்ககிட்ட பேலன்ஸ் இருக்குதா இல்லையா நீங்க பார்க்கணும்ல.
ஆமா.
ஸோ தனக்கு போகத்தான் தானமும் தர்மமும், இதுதான் அவர்களுடைய தாரக மந்திரமாக இருக்க வேண்டும்.
ம்.
ஒன்று. ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம், அவங்க காசு விஷயத்தை பேலன்ஸ் பண்ற மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தை பேலன்ஸ் பண்ணணும். எதுன்னா குழந்தை.
ம்.
அவங்களுடைய பிள்ளைகள் இருப்பாங்க இல்லையா?
ஆமா.
எல்லா அப்பா அம்மாவுக்கும் பிள்ளைங்கள் மேல பாசம் இருக்குமா? கண்டிப்பா இருக்கும். அட்டாச்மெண்ட் இருக்குமா? இருக்கும். பாண்டிங் இருக்குமா? இருக்கும். ஆனா இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாவே இருக்கும்.
ம்.
அந்த ஒரு அடிக்ஷன் மாதிரி பாண்டிங்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது என் உலகமே நீ தான் அப்படின்ற மாதிரி பாண்டிங் வந்து இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி கூடுதல் பாண்டிங் வைக்கிறதுனால பின்னாடி மற்ற அந்த குருக்கர்மா இல்லாதவங்க சஃபர் ஆக மாட்டாங்க, இவங்க ஜாஸ்தி சஃபர் ஆவாங்க.
ம்.
எப்படி சஃபர் ஆவாங்கன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் என் வேலையை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும், என் ப்ரைவசிக்குள்ள நீங்கள் தலையிடாதீங்க, உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கன்னு குழந்தையே வாய் திறந்து சொல்லிடுச்சுன்னா இவங்களை அது பயங்கரமாக ஹர்ட் பண்ணும்.
ம்.
அந்த மாதிரி வந்து மனம் உடஞ்சு சிதைகிற நிலைமைக்கு இவங்க போகக்கூடாது. அதனால ஒரு பேலன்ஸ்டான ஒரு ரிலேஷன்ஷிப்பை இவங்க வந்து மெயின்டைன் பண்ணணும் குழந்தைங்க கிட்ட.
ம்.
ஸோ இதுதான் குரு கர்மா இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய டிப்ஸ், அனுபவத்தில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள்.
ம். ம். ஓகே சார், இப்போ குரு கர்மா பற்றி சொன்னீங்க இல்லையா? இப்போது நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா குரு கர்மா இருக்குது. குரு கர்மா இருந்தாலும் நான் எவ்வளவோ முயற்சி பண்ணுறேன், நான் பணத்தை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு முயற்சி பண்ணுறேன், ஆனால் என்னால் முடியலை, கண்ட்ரோல் பண்ணிட்டு தான் இருக்கேன், முடியலை.
ஓகே,
இதுக்கு வேறு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னா ஏதாவது இருக்குமா?
அதாவது என்னன்னா, இந்த குரு கர்மா இருக்கிறவங்கள நீங்கள் சொன்ன சுச்சுவேஷன் வருதானா வருது. அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நிறைய வருது.
ம்.
எப்படின்னா, குழந்தை பிறக்கிற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, பர்சே புள்ளத்தாச்சி மாதிரி இருக்கும் அப்படிம்பாங்க குழந்தை பிறக்கிற வரைக்கும். குழந்தை பிறந்ததுக்கப்புறம் எப்படி வெயிட் ரெடியூஸ் ஆகும் இல்லையா, நார்மல் ஆகிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பர்ஸும் நார்மலாக ரெடியூஸ் ஆகுது அப்படிம்பாங்க.
ம்.
அவங்க கம்பேரிசனுக்கு சொல்லக்கூடிய விளையாட்டாக சொல்லக்கூடிய விஷயம். அதுக்கு முன்னாடி பர்ஸு புள்ளத்தாச்சி மாதிரி இருந்துச்சுன்னா என்ன அர்த்தம், அவ்வளோ கேஷ் ஃப்ளோ அவங்க கையில் இருந்திருக்குன்னு அர்த்தம்.
இருக்கு. ம்.
குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா என்னால் செலவே கட்டுப்படுத்த முடியல. அது அது அதுவும் சொல்கிறது எப்படி வருவாங்கன்னா, பணம் நிற்கவே மாட்டேங்குது சார், கையில் தங்கவே மாட்டேங்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறோம். செலவுன்றது வர்றது ஓகே, ஆனால் நிறைய செலவு நாமளாவும் பண்ணுறோம்ல, அதை நம்ம ஒத்துக்கணும்ல.
ஆமாம். ம்.
நாமளாக செய்யக்கூடிய செலவை நம்மளால் கட்டுப்படுத்த முடியுமா முடியாதா?
முடியும்.
ஓரளவுக்காவது கட்டுப்படுத்த முடியும் அல்லவா? அந்த பழக்கம் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷனில் வேணும்னு.
ம்.
எப்படின்னா, எது தேவையான செலவு, எது எமர்ஜென்சி செலவு, எது தேவையில்லாத செலவு, இந்த இந்த கன்ஃபியூஷன் இருக்கு பாருங்க. அந்த கன்ஃபியூஷனுக்குள்ள போய் லாக் ஆயிடுவாங்க.
ம்.
ஒரு ஒரு செலவு வருது, ஒரு பொருளை பார்க்குறாங்க, யோசிக்காம காசு எடுத்து கொடுத்துருவாங்க.
ம்.
ஓகேங்களா? அதுக்கப்புறம் வேற ஒரு தேவை வரும், அப்போதான் ஒரு இன்கம் வந்திருக்கும், உடனே அதை எடுத்து செலவு பண்ணிடுவாங்க.
ம்.
அது ஸ்கூல் ஃபீஸ்க்கு கட்டுறதுக்கு வச்சிருக்க காசாக இருக்கும்.
ம்.
சரி, இப்போதைக்கு நம்ம வந்து எதையாச்சும் ஒன்று பண்ணிடுவோம், இப்போதைக்கு என்ன ஒன்று பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க.
பண்ணிடலாம்.
அதுக்கப்புறம் கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்படும். அதுக்கப்புறமா இன்கம் மறுபடியும் வரும், அதை நம்ம சேவிங்ஸ்க்கு வைக்க முடியுமா இல்லை கடன் கட்ட முடியுமா?
கடன் கட்ட முடியும்.
ஸோ இப்போ இந்த மாதிரி மேனேஜ் பண்ணுறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மேனேஜ் பண்ணுறதை ப்ரில்லியண்ட்டாக மேனேஜ் பண்ணுறதும் இவங்க தான். அந்த ப்ரில்லியண்ட்டாக மேனேஜ் பண்ணுற பேரில் சேவிங்ஸை தொலைக்கிறதும் இவங்க தான்.
ம்.
ஓகேங்களா? ஸோ இவங்க வந்து மற்றவங்களை விட, மற்ற நட்சத்திரக்காரர்களை விட இந்த மிருகசீரிஷாஸ்த உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க அந்த காசு விஷயத்துல கொஞ்சம் பட்டியல் அப்படின்றத கடைசி வரைக்கும் அவங்க ரெக்கார்ட் மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். வேற வழியே கிடையாது, வேற வழியே கிடையாது.
ம்.
பரிகாரமே அதுதான்,
அதை விட்டாங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது.
ஒன்றுமே கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் சேவிங்ஸு, ஓகேங்களா? இது ரெண்டு வச்சு தான் நம்ம வந்து ரிட்டையர் ஆக முடியும்.
ம்.
கரெக்டு தானுங்களா? நம்ம எவ்வளோ சம்பாரிச்சாலும், 1 லட்சம் சம்பாரிச்சாலும் சரி, மாதத்துக்கு 5 லட்சம் சம்பாரிச்சாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, க்ரீன் கார்டு வாங்கியிருந்தாலும் சரி, கடைசியில் ரிட்டையர் ஆகும்போது உன் கையில் எவ்வளோ இருக்குது அதை வச்சு தான் நம்மளை வேல்யூ பண்ணுவாங்க.
ம். ஆமாம்.
கரெக்டுங்களா? அந்த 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 சேவிங்ஸ்க்கான வேல்யூ அவங்க பண்ணணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, பசங்க உடனே கேட்டாங்க, ஓகே இந்தாங்க எடுத்துங்க, ஓகேங்களா? அந்த அந்த தாராளம் அப்படின்ற அந்த விஷயத்துக்குள்ள போய் மாட்டிடுவாங்க.
ம்.
அதை விட்டுட்டு அவங்களால வெளியில வர முடியல. ஃபர்ஸ்ட் உளவியல் ரீதியாக அதை விட்டுட்டு அவங்க வெளியில வரணும். அப்படி வெளியில வந்தாங்கன்னா எல்லாரையும் மாறு அவங்க வந்து கரெக்டாக பிளான் பண்ணி கரெக்டாக அதை பேலன்ஸ் பண்ணிட்டு போக முடியும்.
போக முடியும். ஓகே. குரு கர்மா அப்படின்னா என்ன? குரு கர்மா வந்து இருந்தது ஒரு ஜாதகத்தில் இருந்தது அப்படின்னா அது சாதகமா பாதகமா அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிங்கம்மா.